யாரை கேட்குறது இப்போ சொல்லிட்டு அவங்கள இப்பயே கேட்டுடுறேன்.
இது குட்டி குட்டி ஒர்க் இருக்குது, அதெல்லாம் அங்கே முடிஞ்சிருது.
ஒ-
உங்களுக்கு எனக்கு தகவல் கொடுத்தில்லை, வந்த உடனே ரெடி பண்ணியிருக்கோம். விதின் டூ டேஸ்
ஒ- ஒ- ஒரு வருஷம் ஆச்சு சார்.
சரிங்க சார், சொல்லிடுறேன்.
இல்ல, நீங்க என்ன நாலேஜ் பண்ணதில்லை. By now I would have done it.
நான் லெட்டர் கொடுத்துருக்கேன் சார், ஏற்கனவே ஒரு வருஷமாக கொடுத்துருக்கேன் எல்லாத்துக்கும். அப்புறம்
இல்ல, என்ன என்ன நம்பர் வச்சிருக்கீங்களா? கால் பண்ணுங்க.
இல்லை, கால் பண்ணுறேன் சார். அப்புறம் நாற்பது பல்பு, புது பல்பு, அந்த ஸ்லம்மு எல்லா ஏரியா இருக்குது.
இல்ல, சத்தமா சத்தமா.
புது ப புது பல்பு புது பல்ப் போட்டு தரேன். நாற்பது கம்பம் புது கம்பத்தில் அங்கங்கே நாய் இருக்குது, எல்லாம் கடிக்குது. நாற்பது ஒரு அதுவும் ஒரு வருஷமாக சொல்லிகிட்டே இருக்கேன். வேணா நான் எல்லா வீடியோ வச்சுருக்கேன், ரெக்கார்டு காட்டுறேன். ஒரு வருஷமாக நாற்பது பல்ப் போட்டு தரேன் போட்டு தரேன்றாங்க, போட்டு கொடுக்கல.
எல்இடி எல்இடி கன்வர்ஷன் எல்இடி conversion போயிட்டே இருக்குது.
எல்இடி எங்கள் எங்கள் வார்டில் யாரானா இங்கே இங்கே இருக்கிறவங்கள சொல்லுங்க சொல்லுங்க சார்.
டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஒரு பார்க்க வேண்டியது.
ஒரே ஒரு பல்ப் போட்டிருக்கான்னு சொல்லுங்க.
இவர் எலக்ட்ரிசிட்டி பார்க்கல, அது வார்டு நம்பர் டுவெண்ட்டி தான் இல்லையா தலைவர்?
ஆமாம் ஆமாங்க.
வார்டு நம்பர் டுவெண்ட்டில எங்கெங்க ஒர்க்ஸ் எல்இடி கன்வர்ஷன் எவ்வளோ பண்ணியிருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க. டேட்டா கொண்டு வாங்க சார், நான் நான் டேட்டா எல்இடி கன்வர்ஷன் நீங்க எவ்வளோ பண்றது இருக்கும்?
நாற்பது புது இது இருக்கு சார் கம்பம். அதில் ஒரு வருஷம் பு- புது கம்பம் புது கம்பத்தில் நியூ நாற்பது ஒரு வருஷமாக சொல்லிட்டே இருக்கேன்.
புதுசா கம்பவா ಅಥವಾ கன்வர்ட் நியூவா? ஆனா வார்டு நம்பர் டுவெண்ட்டில எவ்வளோ டிஏபி கொடுத்துருக்கு கொஞ்சம் டீடைல்ஸ்
ஒயிறு அது ஏற்கனவே சொல்லி ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் இருட்டாக இருக்கு.
டேட்டா.
போல்ஸ் பழைய போல்ஸ் தான், அது போட்டு கொடுங்கன்னு ஒரு வருஷமாக கேட்டுட்டே இருக்கேன்.
இல்ல இல்ல, அது கன்வர்ஷனுக்கு த்ரீ தௌசண்ட் லைட்ஸ் இருக்குது. அதை வாட்ஸ் உங்களுக்கு எவ்வளவுக்கு ஆன்லைன் அப்ளை பண்ணியிருக்கிறது டேட்டா சொல்லுங்க சொல்லி.
வார்டு நம்பர் டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி ப்ரொப்போஸ் கொடுத்துருக்கு சார்.
வார்டு நம்பர் டுவெண்ட்டில எவ்வளவு கொடுத்துருக்குன்னு சொல்லுங்க, தலைவர் கேட்கிறாரு.
Twenty twenty five lights கொடுத்துருக்கு சார்.
அந்த டீடைல்ஸ் கொடுங்க, எழுதிட்டு வாங்க.
ஃபுல்லாக அந்த எரியே எரியாது, அதில் மீட்ரு இல்லையா, அதனால ஒரு பத்து இந்த தெருவில் ஏறினா இன்னைக்கு, நாளைக்கு இன்னொரு தெருவில் ஏறுது. அது என்ன காரணம்னு தெரியல நம்மளுக்கு.